பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு இனிய வணக்கம். பெண் கவிதையின் மீதான பதட்டத்தை வெவ்வேறு வழிகளில் வெளிப்படுத்தி வந்த ஆண்மனம் தற்போது ஒரு நெடிய மௌனம் காப்பது கூட பதட்டத்தின் மாற்றுருவே. தான் சார்ந்த ஆணை பற்றிய பெண்ணின் இயல்பான பதிவுகளுக்குள் தன்னை தேடி கண்டடையும் போது மேலும் துணுக்குறுகிறது ஆண்மனம். ஒவ்வொரு முறையும் தன் துணையின் வார்த்தைகளை, பார்வைகளை, எண்ணங்களை, செயல்களை அவள் கவனமாக எதிர்கொள்வதில் உள்ள சிக்கல்களை மையம் கொண்டவாறே அவள் வாழ்வின் தொடர்ச்சி கட்டமைக்கப்படுகிறது. ஒரு பாதுகாப்புக்காக அவள் பிரயோகப்படுத்தும் சாக்கு போக்கு கூட ஒரு காற்று புகாத சாக்குக்குள் அவளை திணித்து மூச்சு திணற வைப்பதாகவே உணர்கிறாள். பறத்தல் என்பதும் ஒரு வகையான விடுபடுதலை. நிலம் சார்ந்தும் நீர் சார்ந்தும் சூழல் சார்ந்தும் இடம்பெயர்தல் மட்டுமல்ல பறத்தல். இலக்கை குறிவைத்து பறப்பதற்கும் இலக்கின்றி பறப்பதற்கும் ஒரே சிறகுதான் என்றாலும் இளைப்பாறுதலுக்கு பின்னான இலகுவாகி பறத்தலில் ஒரு ஆசுவாசம் வெளிப்படுகிறது. பெண் எப்போதும் தன்னை ஒரு பறவையாகவே கருதுகிறாள். அவள் தன் மாசற்ற பாசாங்கற்ற எந்த ஒரு இரட்டை சிந்தனைகளும் இல்லாத தன் எண்ணங்களை கொண்டு தனக்கான சிறகுகளை கட்டமைக்கிறாள். நெடியதோ குறுகியதோ அவளுடைய வானிற்கு அவள் மட்டும்தான் பறவை. அம்புகள் கவன்கற்கள் குறித்து அவளுக்கு எந்த சிந்தனையும் சிரத்தையும் இல்லை. தன் பறத்தலின் போதாமைக்காக அவள் ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. சொல்லப்போனால் அவளுடைய பறத்தல் என்பது இரண்டு மரங்களுக்கு இடையிலான ஒரு குறுகிய தொலைவே. அந்த இரண்டு மரங்களும் கூட அவளாலோ அல்லது அவளுடைய முன்னோர்களாலோ அவர்களுடைய இளைப்பாறுதலின் பொருட்டு ஒரு சாவகாசமான பொழுதில் அவர்களிடமிருந்து அவர்களுக்கு தெரியாமலே விழுந்த இரண்டு விதைகளின் மாற்றுகளே. நீல நிற முக்காடிட்ட புகைப்படம் என்னும் கவிதை தொகுப்பில் இதைத்தான் மனுஷி இப்படி வெளிப்படுத்தி இருக்கக்கூடும். பறக்க எத்தனிக்கும் பறவை ஒன்றினை வரைகிறாள் மாயா. நீல நிறப் பறவை அது. கண்களில் கானகத்தை சுமந்தபடி சிறகு விரித்து காத்திருக்கிறது. தானியங்களையும் தடாகம் ஒன்றினையும் மரங்களையும் வரைந்து முடித்த அவள் களைத்து போய் உறங்கிவிட்டாள்.
தான் பறந்து திரிய ஒரே ஒரு வானத்தை வரைந்துவிடு என காதருகில் வந்து கெஞ்சி எழுப்புகிறது அந்நீலப்பறவை. மாயாவின் கனவுகளில் உள்நுழைந்து கூச்சலிடும் அப்பறவையை முத்தமிட்டுச் சொல்கிறாள், உனது வானம் வரைய ஒரு சொட்டு நீலம் தேவையென. கானகமெங்கும் அலைந்து திரிகிறது அப்பறவை. தனக்கான எண்ணங்களோடு, தனக்கான ஒத்திசைவோடு, தன்னோடு ஒன்றிப்போதலோடு, தன் பறத்தலோ தன் வானமோ எந்த ஒரு நிற வேறுபாடுமின்றி இருப்பதற்காக தன் வாழ்நாள் முழுக்க கூட தன் தேடலை தொடர தயாராக இருக்கும் பெண்ணின் மனநிலை கானகமெங்கும் அலைந்து திரியும் அப்பறவை என்ற வரியில் தன்னியல்பாக வெளிப்பட்டுள்ளது. அதே சமயம் உனக்கான நிறத்தை, உனக்கான வானத்தை, உனக்கான பறத்தலை, உனக்கான மரத்தை, இளைப்பாறுதலை உனக்கு உன்னைத் தவிர வேறு யாராலும் தர இயலாது என்பதை இன்று வரையிலும் நிகழும் காட்சி படிமங்களின் சாட்சியாகவும் முன்னிலைப்படுத்துகிறார். இக்கவிதையில் மாயாவுக்கு பெண் உரு கொடுத்து உரையாடும் மனுஷி, காதலின் கோட்டையை அன்பின் கற்கள் கொண்டு நீதான் கட்டினாய். சிறு ஊடலின் போது அதன் சுவர்களை நீயேதான் தகர்த்தெறிந்தாய். சிதிலமடைந்த கோட்டையின் அருகில் இன்னமும் அமர்ந்திருக்கிறேன். நிலமற்றவள்தான், மொழியற்றவள்தான், ஆனால் நான் யாருமற்று போய்விடவில்லை என்பதை ஒரு நாள் நீ உணர்வாய். கடலின் அலைகள் கரையிலேயே தங்கிவிடுவதில்லை மாயா என மாயாவிற்கு ஆணுரு கொடுத்து அருகில் நின்று சூளுரைக்கிறாள். பெண்ணுக்குள் இருக்கும் இன்னொரு பெண் உணர்ச்சி வசப்பட்ட சூழலில் நிகழ்த்திய மிகச் சரியான அல்லது மிக தவறான ஒரு செயலில் இருக்கும் இன்னொரு பக்கத்தை மறுபரிசீலனை செய்யச் சொல்வதற்கான முன்மொழிவாகவும் கூட இக்கவிதையை புரிந்து கொள்ள முடிகிறது. கடலின் அலைகள் கரையிலேயே தங்கிவிடுவதில்லை என்பது எவ்வளவு பெரிய திறப்பு! அது சும்மா கால்களை தழுவும் அலையா? சுருட்டி அடித்து கடலில் குதியாட்டம் போட்டதை கரைக்கு தள்ளி ஒன்றுமில்லாமல் செய்வதன் வெளிப்பாடா? மேலே எவ்வளவு ஆர்ப்பாட்டம் நிகழ்ந்தாலும் அடி ஆழத்திற்கு எவ்வித பாதிப்பும் நிகழப்போவதில்லை என்ற உறுதியா? அடுத்த ஒரு நீள் பயணத்திற்கான அழைப்பா? அப்பப்பா! சிதிலமடைந்த கோட்டையின் அருகில் அமர்ந்திருப்பதை கற்பனை செய்து பார்க்கும்போதே காற்றடைக்கப்பட்ட ஒரு பலூன் ஒரு சின்ன குண்டூசியின் அற்ப ஆசைக்கு வெடித்து சிதறுகிறது. நிலமற்றவள், மொழியற்றவள் என்பவை வெறும் வார்த்தை பிரயோகங்களா? மணம் முடித்த பின் ஒரு பெண்ணின் சூழலை வெளிப்படுத்தும் கண்ணாடி சில்லுகள் போல் தோன்றவில்லையா? பெண் எப்போதும் தன்னை பெண்ணாக மட்டுமே கருதுவதில்லை. இந்த உலகின் பேரிரைச்சல், பேரமைதி, பெருவெடிப்பு, பெரும் பித்து, பெருஞ்சொல்லின் ஒரு சிறு விதையாகவே தன்னை உருவகப்படுத்திக் கொள்கிறாள். அதை இந்த உலகம் ஏற்பதில் இருக்கும் சிக்கல்கள் மற்றும் பெரும் மௌனம் குறித்து அவளுக்கு எந்த கவலையும் இல்லை.
இன்றும் அந்த நட்சத்திரம் வந்திருந்தது புத்தனை தரிசனம் செய்ய. புத்தனின் தியானத்திற்கு மழையை கொண்டு வந்திருந்தது நட்சத்திரம். புத்தனின் சரீரம் பட்டு முத்துக்களாக மாறியிருந்தது மழைத்துளிகள் அனைத்தும். நட்சத்திர மின்னலில் சிரித்து கொண்டிருந்தான் புத்தன். அங்கே நிறைய புத்தர்கள் பிறப்பெடுத்திருந்தார்கள் என்ற மருதம் கஜலட்சுமியின் கவிதையை திரும்ப திரும்ப வாசிக்கும்போது என் கண்ணில் புத்தன் தெரிவதற்கு பதில் சித்தார்த்தனுக்கு ஞானம் கொடுத்த யசோதரைதான் அடிக்கடி தோன்றுகிறாள். இக்கவிதையில் வருகிற புத்தனை புத்தன் என்று நம்புவதற்கு இடம் தராதபடி புத்தனை ஒரு பெண்ணின் வடிவில், பெண்ணின் குணத்தில், பெண்ணின் பொறுமையில் இன்னும் பல புத்தர்கள் பிறப்பெடுக்கும்படி பெண்ணின் கருப்பையோடு இருத்தி இருப்பதுதான் இக்கவிதையின் சிறப்பே. இருப்பை கொண்டாடுவதை விட இறப்பிற்கு பின் இருப்பு குறித்த அங்கலாய்ப்புகள் பிரிக்க தெரியாமல் ஒரு சால்னா பொட்டலத்தை பிரித்து அது தரையெங்கும் சிந்தி கிடக்கும் அழகை ரசிப்பது போல அவ்வளவு எரிச்சல் ஊட்டுகிறது. ஒரு பெண்ணின் இருப்பென்பது சௌகரியங்களின் திரட்டாகவே இருக்கிறது, மனோலயங்களின் இசைக்குறிப்பாகவே இருக்கிறது, அன்பின் போதாமைகளை அடைக்க போதுமான ஒரு குடுவையாகவே இருக்கிறது. நினைத்த போது நினைத்தபடி ஏக்கங்களை எழுதி தீர்க்கும் அல்லது கசக்கி தூர எறியும் ஒரு காகிதமாகவே இருக்கிறது. பெண்ணின் உணர்வுகளுக்குள், பேரன்புக்குள், பெருமகிழ்வுக்குள், எளிய சங்கடங்களுக்குள், கேட்டு தீர்க்க முடியாத ஆசைகளுக்குள், போனால் போகிறதென விட்டு கொடுக்கப்படும் அவமானங்களுக்குள் நுழைந்து வெளியேறக்கூட வேண்டாம். அதன் சிடுக்குகளை அவிழ்க்க மேம்போக்கிலாவது எத்தனை பேர் எத்தனை முயற்சிகளை எடுத்திருக்கிறோம் என்பது ஆக பெரிய கேள்விக்குறி. ஆனாலும் பெண் இவை எவற்றையும் ஒரு பொருட்டாகவே கருதாமல் இயற்கையை ரசிக்கிறாள். அன்பை இறுக கட்டி அணைப்பதில் ஒரு தாய்மையின் மெருகேற்றுகிறாள். அழுக்கானவற்றை எந்த பேதமும் பார்க்காமல் துவைப்பது போல, துவைத்தவற்றை உலர்த்துவது போல, உலர்த்தியவற்றை மடித்து வைப்பது போல, மடித்ததில் தனக்கே தனக்கானதை மட்டும் தனியே எடுத்து ஒரு மூலையில் ரகசியமாய் வைப்பது போல, தன் உணர்வுகள் அனைத்தையும் சூழலுக்கு தகுந்தாற்போல் ஒழுங்கும் ஒருங்கும் படுத்துவதிலேயே அவள் தன் முக்கால்வாசி வாழ்நாளை கழித்து விடுகிறாள். ஒரு ஆண் இயற்கையை ரசிப்பதற்கும் ஒரு பெண் இயற்கையை ரசிப்பதற்கும் நிறைய வித்தியாசங்களை இயற்கையே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஒரு ஆண் இயற்கையின் பெரும்பாலான வடிவங்களில் பெண்ணை காண்கிறான். ஆனால் பெண் இயற்கையின் எல்லா வடிவங்களிலும் தன்னையே காண்கிறாள். அண்மையில் மறைந்த கவிஞர் சுசிலாமூர்த்தியின் இக்கவிதை இதைத்தான் வெளிப்படுத்துகிறது. நீரருந்திய செடியொன்று உயிர் சிலிர்த்து நிமிர்கிறது. செம்மாந்து கிடக்கும் பாறையின் பொய்த்துயில் கலைக்கிறது சின்னஞ்சிறு வேர். ஒரு வகைமைக்குள் அடைக்க இயலாத விடியலில் மர இலைகளின் கிசுகிசுப்பு தேநீரை கூடுதல் இனிப்பாக்கி விடுகிறது. அந்தியும் புலரியும் அழகின் அனித்தியத்தை பாடுகின்றன. மாதுளை மரத்தில் சறுக்கி ஆடும் அணிலின் இதயம் சுள்ளெரும்புகளிடம் குடை சாய்கையில் காற்றில் நிரம்புகிறது பெருங்காட்டின் பச்சை வாசனை. நுரை குமிழ்கள் செய்து ஊதி உடைத்து சலிப்பின்றி விளையாடும் காலத்தின் கைகளில் பருகித் தீராத மதுக்கோப்பைகள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றன. சில நேரங்களில் போதையாகவும் சில நேரங்களில் போதியாகவும். இந்த கவிதை இயற்கைக்கும் பெண்ணுக்கும் உள்ள இயல்பான உறவினை எவ்வித பாசாங்குமின்றி பறைசாற்றுகிறது. இந்த உலகு எவ்வளவுதான் பெண்ணுக்கு ஆற்றத் தீராத ரணங்களை தந்தாலும் இயற்கை பெண்ணை மடியில் கிடத்தி தன் மெல்லிய விரல்களால் அவளின் தலை கோதுகிறது. கொஞ்சம் இதை தின்று பாரேன் என அவளுக்கு தன் சோளக்கதிரை பச்சையாக தின்னக் கொடுத்து அவள் அதன் ருசி மறக்கும் வரை அவளின் துயரிலிருந்து சில கணங்கள் அவளை விடுவிக்கிறது என்பதை உணர்த்துவதாகவே உள்ளது கடைசி இரண்டு வரிகள். ஆசையை அடக்கியே தீர வேண்டும் என்ற போதைதானே புத்தனுக்கு போதியை அடையாளம் காட்டியது என்று புரிந்து கொள்ளும்போது இங்கே போதையாகவும் போதியாகவும் உருவகித்திருப்பது பெண்தான் என்பதை விளங்கிக் கொள்ள பெரும்பாடுபட வேண்டியதில்லை. இன்னொரு கவிதையில் பறவையின் கூட்டுக்குள் கொஞ்சம் பகலை விட்டு செல்லும் அந்தியைப் போல எனக்குள் தங்கிவிடும் உன் நினைவுகளால் மெல்லச் செத்து மீண்டு வருகிறேன். ஏகாந்த யாமத்தில் சலசலக்கும் உணர்வுகளின் இரைச்சலில் மொழி துறந்து போன என்னை ஆற்றுப்படுத்த நீ வருவாய். அந்நேரம் நான் அனித்தியமாய் இருக்கக்கூடும். எனவே வாழும்போதே நேசித்துவிடு. அனித்தியம் என்றால் எந்த பொருளும் ஒரு நாள் அழிவுக்கு உள்படும் என்று பொருள். வெறும் 6 நாள்கள் இடைவெளியில் எழுதப்பட்ட இவ்விரண்டு கவிதையிலும் இடம்பெறும் அனித்தியம் என்ற சொல் கவிஞருக்கு தன்னியல்பாக நிகழ்ந்ததா, தன் உணர்வால் நிகழ்ந்ததா? வாழும்போதே நேசித்துவிடு என்பது உயிரின் கடைசி ஏக்கம் போல் வெளிப்படுதல் ஆகப்பெரிய துயரம் இல்லையா? கனக்கும் வாழ்வை சுமக்கும் போராட்டத்தில் நினைவுகள் என்பது பலிபீடத்தில் எரியும் தீ என்கிறார் ஒரு கவிதையில். என்று எதை குறித்து யாருக்கானதென முன்மொழிந்தாய்? எதன் பொருட்டாவது இந்நேரம்தான் என்றில்லாது எந்நேரத்திலும் வாழ்வு கனத்து போகும்படி ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் நிகழும் உடனடி பெரும் மாற்றத்தை ஒரு சில பூடகச் சொற்களால் இந்த உலகு கவனிக்கும்படி செய்தல் என்பது பெண்மையின் பேராற்றலன்றி வேறென்ன? பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரை மீண்டும் நாளை கேட்போம் அன்பர்களே.